இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள எனது அன்பு சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்திலே வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய திருப்பாடலை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரே ஒரு வார்த்தையில் சொல்லிவிடலாம், தவ நிலை திருப்பாடல், அவ்வளவுதான். ஏன் என்று சொல்லி பார்க்கிற பொழுது இந்த திருப்பாடலை நாம் எங்கு கேட்டிருக்கிறோம் என்று சிந்தித்து பார்த்தாலே உங்களுக்கு தெளிவாக புரியும். இறப்பு வீடுகளிலே குருவானவர் வந்து அந்த இறந்த ஒரு மனிதரை மந்திரிக்கிற பொழுது இந்த திருப்பாடலை அவர் ஜெபித்து அந்த இறந்தோர் வீட்டிலே இந்த மந்திரிப்பு சடங்கானது நடைபெறும். அப்படி பார்க்கிற பொழுது மனிதனுடைய பாவத்தன்மையை, மனிதனுடைய அவல நிலையை வெளிச்சொல்லுகிற ஒரு பாடலாக இருக்கிறது. அப்படி பார்த்தா இது இதை மட்டும்தான் வெளிச்சொல்லுகிறது என்று சொன்னால் இதற்கும் மேலாக இது எதை வெளிப்படுத்துகிறது என்று சொல்லி பார்க்கிற பொழுது நம்பிக்கையையும் இந்த திருப்பாடல் வெளிப்படுத்துகிறது. ஆண்டவர் மீது எந்த அளவுக்கு நம்பிக்கை வைக்க வேண்டும் என்பதை வெளிப்படுத்துகிற ஒரு திருப்பாடலாக இருக்கிறது. கண்டிப்பாக மனிதருக்கு மீட்பு உண்டு, கடவுளுடைய இரக்கம் உண்டு என்பதை சுட்டி காட்டுகிற திருப்பாடலாக இது இருக்கிறது. எனவேதான் இறப்பு வீடுகளிலே இந்த பாடலானது ஜெபிக்கப்படுகிறது, பாடப்படுகிறது என்று சொல்லலாம். அப்படி பார்க்கிற பொழுது இந்த தவநிலை திருப்பாடல்கள் என்று சொன்னால் எத்தனை திருப்பாடல்கள் என்று சொன்னால் ஏழு திருப்பாடல்கள் இருக்கின்றன. இந்த ஏழு திருப்பாடல்களிலே இது ஆறாவது தவநிலை திருப்பாடலாக இருக்கிறது. மக்களை நம்பிக்கைக்கு அழைக்கிற ஒரு பாடல், எல்லோருக்கும் இருக்கிற நம்பிக்கையை தூண்டி எழுப்புகிற ஒரு பாடல். எந்த சூழ்நிலையிலும் நாம் துவண்டு போய்விடக்கூடாது, எந்த சூழ்நிலையிலும் நாம் அழிந்து போய்விடக்கூடாது, எந்த சூழ்நிலையிலும் நாம் தடம் மாறி போய்விடக்கூடாது என்பதற்காக நாம் இறப்பு நிலையிலும் கூட நம்முடைய காதுகளில் விழ வேண்டும் என்பதற்காகவே உச்சரிக்கப்படுகிற ஒரு தவ திருப்பாடலாக இது இருக்கிறது. அப்படி பார்க்கிற பொழுது திருப்பாடலுடைய வார்த்தைகள், ஆழ்ந்த துயரத்தில் இருக்கும் நான், ஆழ்ந்த துயரம் என்று சொல்லி பார்க்கிற பொழுது கீழுலகில் இருப்பவர்களை இது நினைவு கூறுகிறது, அல்லது பாதாளத்துக்கு இறங்கி செல்கின்றவர்களை அங்கே அல்லது நரகத்திலே வேதனைப்படுகிறவர்களை நினைக்கிறது என்று சொல்லமானால், அதற்கு மேலாக பாவ குழியில் இருப்பவர்களை சிந்திக்க வைக்கிற ஒரு திருப்பாடலாக இருக்கிறது. யாரெல்லாம் அந்த பாவ குழிக்குள்ளாக விழுந்து கிடக்கிறோமோ அவர்களை எல்லாம் இது வெளிக்காட்டுகிற ஒரு திருப்பாடல். மனிதனுக்கு கண்டிப்பாக மீட்பு உண்டு. அந்த மீட்பு எங்கிருந்து வருகிறது என்று சொன்னால் அந்த மன்னிப்பு கிடைக்கிற பொழுதுதான் அந்த மீட்பு வருகிறது. இறைவனால் மட்டுமே மன்னிப்பு இருக்கிறது. இறைவன் மட்டுமே நம்மை மன்னிக்கிறார். வேறு யாரும் நம்மை முழு மனதோடு முழுமையாக மன்னிக்க முடியாது என்பதை வெளிப்படுத்துகிற ஒரு திருப்பாடலாக இருக்கிறது. அதற்கு மேலாக இந்த திருப்பாடலை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரு ஆன்மாவினுடைய முழு ஏக்கம் என்று சொல்லலாம். ஏன் ஒரு ஆன்மாவினுடைய முழு ஏக்கம் திருப்பாடல் என்று சொன்ன பிறகு சொல்லி பார்க்கிற பொழுது, இறந்ததற்கு பிறகு நாம் எப்படி இருப்போம் அல்லது உயிரோடு இருக்கிற பொழுது நாம் எப்படி இருக்க வேண்டும், ஆன்மாவை எப்படி பார்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி வெளிப்படுத்துகிற ஒரு திருப்பாடலாக இது இருக்கிறது என்பதை நாம் எந்த சூழலிலும் மறந்துவிடக் கூடாது. ஏன் இந்த திருப்பாடல் அப்படி சொல்லப்படுது? காத்திருக்கிறோம் என்கிற வார்த்தை, காத்திருக்கிறது என்கிற வார்த்தை நான்கு முறை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த நான்கு முறை என்பது நாற்பது முறை, நானூறு முறை, நாலாயிரம் முறைக்கு சமமாக பயன்படுத்தப்பட்டிருக்கிற இந்த வார்த்தை காத்திருக்கிறேன் என்கிற வார்த்தை. நாம் உயிரோடு இருக்கிற பொழுது ஆண்டவருக்காக எவ்வளவு நேரம் காத்திருந்திருக்கிறோம் சிந்தித்து பார்ப்போம். கண்டிப்பாக அங்கே ஒரு கேள்விக்குறிதான் வரும். ஆனால் இறந்த பிறகு நம்முடைய ஆன்மா எத்தனை நாட்கள் எத்தனை ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும் தெரியாது. அதைத்தான் இந்த திருப்பாடலின் ஆசிரியர் மிக தெளிவாக சுட்டி காட்டுகிறார். நாம் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுவிடக் கூடாது. எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவரை நம்பியிருப்போம். அந்த நம்பிக்கை தவநிலையாக நாம் வெளிப்படுத்துகிறோம். பாவத்தை மன்னிக்கிறார். நம்முடைய அவல நிலையை நாம் உணர்ந்து கொண்டு அந்த அவல நிலையிலிருந்து வெளிவர முயற்சி செய்ய வேண்டும் என்பதைத்தான் இந்த திருப்பாடலின் ஆசிரியர் மிக தெளிவாக சுட்டி காட்டுகிறார். மீட்பும் மன்னிப்பும் என்கிற சொற்கள் இங்கு நிறைய பயன்படுத்தப்படுகிறது. ஏன் அந்த மீட்பும் மன்னிப்பும் என்று சொல்லும் பொழுது எப்படி அந்த மீட்பை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால், விடியலுக்காய் காத்திருக்கிற காவலரை போன்று. ஆமாம், எப்ப விடிஞ்சு வெடியும் நான் போய் தூங்கலாம், இளைப்பாறலாம் என்று சொல்லி காத்திருக்கிற காவலனை போல எனக்கு எப்பொழுது மீட்பு கிடைக்கும், நான் எப்பொழுது மன்னிப்பு பெறுவேன், நான் மன்னிப்பு பெறுகிற பொழுது நான் விண்ணகத்தை அடைவேன் என்கிற உத்தரிக்கிற நிலையிலே வேதனைப்படுகிறவர் எப்படி காத்து கொண்டிருப்பார் என்பதை ஒரு சாதாரண வார்த்தைகள், இரவு காவலர் என்கிற அந்த இரண்டே இரண்டு வார்த்தைகளில் அனைத்தையும் சொல்லி முடித்து விட்டார் இந்த திருப்பாடலின் ஆசிரியர். அவர் எப்படி கண்டுபிடித்தார், அவருக்கு எப்படி இது விளங்கியது, எப்படி புரிந்தது? கண்டிப்பாக இது ஒரு இறை வெளிப்பாடுதான். இன்றைக்கும் இந்த இரவு காவலுடைய பணி அதுதான். எப்படா போகலாம், எப்படா தூங்கலாம் என்று ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லி காத்து கொண்டிருப்பார். அதைத்தான் இன்றைக்கு நாமும் செய்து கொள்வோம். என்று சொன்னால், நாம் நரகத்துக்கு போய்விட்டோம் என்று சொன்னால் கண்டிப்பாக ஓய்வு என்பது கிடையாது. உத்தரிக்கிற ஸ்தலத்துக்கு சென்று விட்டோம் என்று சொன்னால் உத்தரிக்கிற வரைக்கும் நாம் கஷ்டப்பட்டு தான் ஆக வேண்டும். அதைத்தான் திருப்பாடல் தெளிவாக சுட்டி காட்டுகிறார். இஸ்ரவேலே எல்லா பாவங்களிலிருந்தும் மீட்கிறவர் என்று சொல்லி பார்க்கிற பொழுது, இயேசு மட்டுமே எல்லா பாவங்களிலிருந்தும் உங்களையும் என்னையும் மீட்கிற தேவனாக இருக்கிறார், மன்னிக்கிற தேவனாக இருக்கிறார். நீங்கள் யாருடைய பாவங்களை மன்னிப்பீர்களோ அவை மன்னிக்கப்படும் என்று சொல்லி தன்னுடைய திருத்தூதர்கள் வழியாக, குருக்கள் வழியாக அவர் அந்த மன்னிப்பை நமக்கு கொடுக்கிறார். எனவே இந்த மன்னிப்பை கொடுக்கிற அந்த இறைவனை நாம் நினைத்து கொள்வோம். எப்பொழுதும் நம் தவநிலை திருப்பாடலை நினைத்து பார்ப்போம். நம்பிக்கை ஊட்டுகிற அந்த திருப்பாடலை நினைத்து நம்முடைய அவல நிலையை தாண்டி வருகிற ஆற்றலை கேட்போம். ஆமேன். ஜெபம்.
எங்களை எந்நாளும் அன்பாய் காத்து நேசித்து வழிநடத்தும் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, எங்களுடைய பாவத்தன்மையையும் அவல நிலையையும் தாண்டி வருகிற ஆற்றலை தாரும். எங்கள் நம்பிக்கையை அதிகப்படுத்தும் நம்பிக்கையின் ஒளியை எங்கள் உள்ளத்தில் ஊற்றி எந்நாளும் எங்களோடு பிரசன்னமாயிருந்து வழிநடத்துவீராக. நாங்கள் எங்களுக்கு மீட்பு உண்டு என்பதை கிறிஸ்துவின் வழியாக நாங்கள் உணர்ந்து கொள்ளவும், பாவ குழியிலிருந்து எழுந்து உம்மை நோக்கி நடந்து வருகிற ஆற்றலையும் பலனையும் எங்களுக்கு தந்து வழிநடத்துவீராக. நாங்கள் இந்த உலகிலே உமக்காக காத்து கொண்டிருக்கிறோம், உம்முடைய வருகைக்காக காத்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் உம்முடைய மக்களாக மகிழ்ச்சியோடு காத்து கொண்டிருக்கிற ஆற்றலை பொழிந்து வழிநடத்துவீராக. ஆமென்.